இன்று நாம் பார்க்கும் குறள் நூற்று இருபத்து எட்டு. ஒன்றானுந் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகிவிடும். சாலமன் பாப்பையா உரை. தீய சொற்களின் பொருளால் பிறர்க்கு வரும் துன்பம் சிறிதே என்றாலும் அந்த குறை ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு பிற அறங்களால் வரும் நன்மையம் தீமையாகப் போய்விடும். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவது, தீய சொற்கள் சிறிது பயன் தருவதாக இருந்தாலும் அது இறுதியில் தீமையை மட்டுமே விளைவிக்கும். ஒருவன் அடைந்த நற்பண்புகளும் புகழும் ஒரு தீச்சொல்லால் கெட்டுப் போகலாம். ஆகையால் நாவைக் காக்க வேண்டும். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா கூறுவது, ஒருவன் எவ்வளவு அறநெறி பின்பற்றினாலும் தீய சொற்கள் பேசும் பழக்கம் இருந்தால் அவன் அடைந்த நன்மைகள் அனைத்தும் அழிந்துவிடும். நியாயமான நடத்தை கொண்டவன் எப்போதும் மக்களால் மதிக்கப்படுவான் மற்றும் சிறப்பை பெறுவான்.